என்ன மாப்பிள்ள செங்கல்லே முறைச்சு பாத்துனுக்குற? செங்கல்ல நீ ஆச்சிக்கு போறியாண்ணா?
இந்த செங்கல் வச்சு எப்படி வீடு கட்டுறாங்கன்னு யோசிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் மூளை இருக்கிறவன் யோசிக்கணும் மாப்பிள்ள, நீ ஏன் யோசிக்கிற? இந்த வரான் பாரு பொம்மை வாயன்.
என்னப்பா கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க, எங்க வெளியே போலியா?
ஒரு ஐநூறு ரூபாய் காசு கூடி வெளியே போறோம்.
ஏங்கிட்ட இருக்குது காசு?
அப்ப நேத்துக்கிட்ட கேக்குற மூதேவியா?
டேய் மாப்பிள்ள கம்னுரு. டேய் நாங்க சொல்ற மாதிரி கேட்டினா உனக்கும் காசு வரும், எங்களுக்கும் காசு வரும். பண்றியா?
எனக்கு காசு வருமா? என்னப்பா சொல்றா?
ஆமா, அது ஒரு வண்டி வந்து பாரு, அது முன்னாடி போய் உயிந்துரு. ஏன் நான் எதுன்னு கேட்க கேட்காத.
ஐயோ ஒரு உயிர் போச்சு.
பாவீங்களா சாவச்சிட்டீங்களாடா?
நாங்க ஒண்ணும் பண்ணல.
ஏம்பா அவனாதான்பா வந்து விழுந்தான்.
ஐயோ மூச்சு பேச்சு இல்ல.
கன்ஃபார்ம் தூக்கு தண்டனை தான் உங்களுக்கு.
எப்போ பயமுறுத்தாதீங்கப்பா, ஒரு மாதிரியா இருக்குதுப்பா.
மாப்பிள்ள அவரை பாக்குறதுக்கே பாவமாக்குதுடா. இந்த தூக்கு தண்டனை வேணா நீ ஏத்துக்கிறியா?
நேது
எப்பா அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்ப்பா, வச்சிடுவோம்ப்பா.
செத்து போயிட்டான்டா, ஏத்தி கொன்னுட்டு.
உண்மையா போயிடுச்சானா?
சொல்றியா மாப்பிள்ள? மூதேவி கம்முன்னு சொல்றா.
தம்பி எவ்வளவு காசு வேணாலும் குத்துறேன்பா, இதுல இருந்து எங்களை காப்பாத்துங்கப்பா.
சரி அதான் நாங்க பாத்துக்கிறோம், இருக்கு எடுங்க டக்குன்னு.
எவ்வளோ இந்த காசு வண்டி ஓட்ட தெரியாதவனுக்கு வண்டி வேணும்பா, வண்டி எதுக்கு? எப்பா தம்பி இந்த காசை வச்சுக்கோங்கப்பா, எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து எங்களை காப்பாத்திருங்கப்பா.
ஐம்பதாயிரம்.
டேய் வாயை பக்கத்து மூடுறா. சரி நீங்க டப்புன்னு போயிடுங்க.
டக்குன்னு வண்டி ஏறுறோம் போலாம்.
போயிட்டாங்களா போயிட்டாங்களா?
எட்டி விட்டு போட்டு பண்றா.
ஏன் சமாளிக்கிறப்பா, உயிரோட இருக்கிறானப்பா.
அது ஆவி ஆவி, நீங்க டக்குன்னு ஓட்டுங்க ஓட்டுங்க.
எவ்வளவு டக்குன்னு போலாம்.
எவ்வா எப்படியோ போயிட்டானுங்க. இந்த மூதேவி காரியத்தை கெத்துட்டு இருக்கு மாப்பிள்ள.
சரி இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சு என்ன மாப்பிள்ள பண்ணலாம்?
ஊட்டி கொடைக்கானல் போலாம் மாப்பிள்ள.
டேய் அதெல்லாம் வேணாடா, பெற நகர் அஞ்சு நகர் குண்டு தூட்டெல்லாம் போய் சுத்தலாம்டா.
இது செம்ம கேனியா இருக்குது. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு தேத்திர வேண்டியதுதான்.
என்ன போயிட்டாங்களா போயிட்டாங்களா?
போல போல பட்றா பட்றா வட மாப்பிள்ள போயிடலாம்.
ஏய் கண்ணை மூடு, கண்ணை திறக்காத.
என்ன என்ன கனவு கண்டாயோ.
ம், வண்டியை காணும், இவங்கள காணோம். ஐயோ ஏமாத்திட்டாங்களா? அடப்பாவிங்களா, ஏமாத்திட்டீங்களாடா?
உய்ந்தது கீழே.